அன்பான தேவஜனமே, என் விசுவாச தோழமைகளே, பரலோக பங்காளர்களே, ஹெவன் டிவியின் சந்தாதாரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நேபாள் தேசத்தின் ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற, கொடுக்கிற, எங்களோடு நின்று விசாரிக்கிற, நேபாளுக்குள் வந்து ஊழியம் செய்த உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன். உங்கள் ஜெபம் வீணாய் போகவில்லை. நீங்கள் விதைத்த காணிக்கைகள் வீணாய் போகவில்லை. தரிசனம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து நேபாளுக்காய் ஜெபியுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நேரம் சென்னை பட்டணத்தில் இருக்கக்கூடிய என் அன்பு சொந்தங்களுக்கு சென்னை மண்டலம், அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த நான்கு மாவட்டங்களையும் மையப்படுத்தி சென்னை ஹார்வெஸ்ட் இந்த நிகழ்வு இந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி சரியாக காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சென்னையில் வேப்பேரியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டோபர் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தில் வைத்து நடைபெற உள்ளது. என் அன்பு தேவ பிள்ளைகள் வாருங்கள். மூன்று காரியங்களை நான் எதிர்பார்த்து உங்களிடத்தில் இதை பேசுகிறேன். முதலாவது, சபைகள் குழுவாக குடும்பங்களாக இணைந்து நீங்கள் ஸ்டால் போடலாம். அந்த ஸ்டாலில் உள்ள முழு வருமானத்தையும் நேபாள் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இரண்டாவதாக, நீங்கள் சபையாக வந்து அல்லது தனியாக வந்து பாடல்களை பாடி அதன் மூலம் கிடைக்கிற அந்த வருமானங்களை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். குறிப்பாக நீங்கள் குழுவாக பாடும் பொழுது, தனியாக பாடும் பொழுது, அதற்குரிய ஒளிபரப்பு கட்டணத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பணம் நூறு சதவீதம் முழுமையாக நேபாள் கிறிஸ்துமஸுக்காக, நேபாள் மிஷினரிகளுக்கு பயன்படுத்தப்படும். அதே நேரம் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் உங்களுடைய பாடல்கள் ஹெவன் டிவியில் பத்து முறை ஒளிபரப்பாகும். அதோடு கூட Heaven Tv India எங்களுடைய யூடியூப் சேனலில் அந்த பாடல்கள் இருக்கும். அதை ஹை கிளாரிட்டியில் ஃபோர் கேல நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரியம், முன்னூற்றி முப்பது பிள்ளைகளின் ஒரு வருடத்திற்கான எஜுகேஷன் அண்ட் ஃபீஸ், அதாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு வருஷத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணப்படுகிறது. இந்த பிள்ளைகளுக்குரிய ஃபீஸு, அவர்களுடைய அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் செட்டு, கிறிஸ்மஸ் பரிசு, அவர்களுக்கான ஸ்கூல் பேகு, ஸ்கூல் மெட்டீரியல்ஸ், இதெல்லாம் சேர்த்து ஒரு பிள்ளைக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு தேவை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, திரும்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்ம வீட்டில் எவ்வளோ குட்டி பிள்ளை, அந்த குட்டி பாப்பா, அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு கட்ட வேண்டிய ஃபீஸு பத்தாயிரம். மூணாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளையுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்கூல்களில் உள்ள ஃபீஸ் வந்துட்டு நாற்பத்தையாயிரம், ஒரு லட்சம். ரொம்ப பெரிய பெரிய செலவுகளை பண்ணி நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். எங்களுடைய அன்பு பிள்ளைகள், எங்களுடைய தரிசன தேசத்து பிள்ளைகள், முன்னூற்றி முப்பது பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உரிமை காட்டக்கூடாது, உரிமை நம்ம ஒரு நாளும் பாராட்டக்கூடாது. இது தேவன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது ஏன் பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நான் தான், அதெல்லாம் ஒன்றுமே நம்ம உரிமை பாராட்ட இல்லை. கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு பிள்ளையை தந்திருக்கிறாரு. உங்கள் வீட்டில் இன்னொரு பிள்ளை இல்லை, இன்னொரு பிள்ளை நேபாளில் படிச்சுட்டு இருக்கு.
உங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, ஒருவேளை மூன்றாவது ஒரு பிள்ளை ஆண்டவர் தந்திருந்தால் நீங்கள் வளர்த்துருப்பீங்க தானே. அப்படி யோசிச்சு கொள்ளுங்க. ஒரு பிள்ளைக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நேரடியாக வாங்க. நேரடியாக நீங்கள் அந்த வேப்பேரியில் இருக்கக்கூடிய அந்த பெனடிக்ட் ஸ்கூலுக்கு வாங்க. அந்த ஸ்கூலில் வந்து நம்ம இணைந்து அந்த ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு அரசு விடுமுறை நாள், உங்கள் எல்லாரையும் நான் மனசார விரும்பி கூப்பிடுறோம். அதை ஒரு முந்நூற்றி முப்பது பிள்ளைகளுக்கு நம்ம அன்றைக்கு ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். ஒரு பிள்ளையினுடைய பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நேரடியாக வாங்க. அங்கே உள்ள பிள்ளைகளுடைய நிலைகள் என்ன, அந்த வீடியோ கிளிப்ஸை வந்து பாருங்கள், உதவி செய்யுங்க. இது நீங்கள் சபையாக செய்யலாம், குடும்பமாக செய்யலாம், தனிநபராக செய்யலாம். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஸ்கூல் டீச்சர்ஸு, இன்னுமாக டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, நர்சஸ், நீங்கள் வந்து டாக்டர்ஸ், பெரிய ப்ரொஃபஸர்ஸ், இப்படிப்பட்டவர்கள் ஒரு வருஷத்தில் ஒரு பிள்ளைக்குள்ள உதவியை நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக செய்ய முடியும். இதை நான் வந்து உங்களை இது பண்ணுறது அல்ல, ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இந்த மூன்று வழிகளில் நீங்கள் எங்களோடு ட்ராவல் பண்ணலாம். அதை விட மேலான ஒரு காரியம், இந்த நாட்களில் நீங்கள் குடும்பமாக வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் ஃபுட்ஸ் இருக்கும். நிறைய ஒரு ஃபுட் கோர்ட் வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு ஃபேமிலி ஃபுட் கோர்ட் மாதிரி கொண்டு வர்றோம். அந்த ஸ்கூல் கேம்பஸ் ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க. நான் வந்து ஹம்பிள் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், சென்னையில் இருக்கக்கூடிய நீங்கள் எத்தனையோ நாட்கள் வீக்கெண்ட்ஸில் போய் பெசநகர் பீச்சில் அங்கே மால்ஸில் எல்லாம் உட்காந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாங்கி செலவு பண்ணுறோம். நீங்கள் செலவு பண்ணுறது ஏன்னு கேட்குறது எனக்கு உரிமை இல்லை. ஒன்றே ஒன்று, அன்னைக்கு மட்டும் இங்கே வந்து வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, நேபாள் பிள்ளைகள் படிப்பார்கள். முன்னூற்றி முப்பது பிள்ளைகளின் படிப்புக்காகவே இது நடத்தப்படுகிறது. எனவே உங்களை எல்லாரையும் நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்குறோம். எங்களுடைய எல்லா டீமையும் அன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். எங்களுடைய பேட்டர்ன் டீம், எங்களுடைய core committee team, especially Heaven T V board directors எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக என்னைய நீங்கள் குடும்பமாக பார்க்கலாம். ஸோ இப்படி நிறைய பேர் அங்கே நாங்கள் இருப்போம். விசேஷமாக சென்னை மண்டலத்துக்கு நீங்கள் தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த ஸ்தாபனத்தில் அருமையான மாநில அளவில் ஹெவன் டிவியினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய அருமையான மிஸ்டர் கில்பர்ட் ராய் அவர்கள் குடும்பமாக வருவாங்க. அது மாதிரி எங்களுடைய அருமையான பிரதர் ஜஸ்டின் ஜோஸ் அவர்கள், ஹெவன் டிவி, ஃபீட் நேஷன் இது எல்லாத்துக்குமே அவங்க தான் அந்த ஜெனரல் செக்ரட்டரி. அவங்க அன்றைக்கு அங்கே இருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிரதர் சாமுவேல் மைக்கேல் ராஜ் அவர்கள் அவங்க பெங்களூரில் இப்போ இருக்கிறாங்க. அந்த நாளில் அவர்களும் நம்மளோடு கூட அவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஸ்டேட் லீடர்ஸ். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை ஜோன், அந்த சென்னை ஜோனுக்குன்னு பிரசிடென்ட் இருக்கிறாங்க. அங்கே தனியாக செக்ரட்டரி இருக்கிறாங்க, தனியாக ட்ரெஷரர் இருக்கிறாங்க. எஸ்பெஷலி பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய பாஸ்டர் எலியாஸ் அவர்கள் பொன்மாரில் இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியாக இருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய டீம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவங்க நம்ம சென்னை ஜோன் மிஸ்ஸஸ் ஜாய் திலகம் அவர்கள், அவர்களும் அவர்களுடைய ஒரு பெரிய ஒரு ப்ரேயர் டீம் எல்லாருமே அன்னைக்கு அங்கே இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மிஸ்ஸஸ் ஜெயக்குமாரி அவர்கள் எங்களுடைய அருமையான அக்கா, அவங்களும் அன்றைக்கு அங்கே இருப்பாங்க, ஃபேமிலியாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த சில தாலந்துகளை கர்த்தருக்காக பயன்படுத்துகிறாங்க. நீங்களும் வாங்க. ஐயா எனக்கு பாட்டு பாட தெரியும், ஆனால் மியூசிக்கோடு பாடிட மாட்டேன், கவலையே பட வேண்டாம். அருமையான மியூசிக் டைரக்டர் டீம், அருமையான பிரதர் ஹெர்பர்ட் அவர்கள், இன்னுமாக ஸ்டால் செட்டப் எல்லாம் அருமையான சிசில் அண்ணன் பண்ணுறாங்க. ஸோ இது இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு டீமாக எங்களோடு கூட நின்று செயல்படுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சென்னை ஜோனுடைய ஒரு அட்மின் ஹெட்டாக மிஸ்ஸஸ் சுகிர்தா பிரவீன் அவர்கள் இருக்காங்க. இப்படி இது ஒரு பெரிய ஒரு டீமாக நிற்கிறோம். இது போக நம்மள்ட்ட டிபிஎஃப், அதாவது டார்ச் பேரர்ஸ் ஃபோரம், அதில் உள்ள சகோதரிகள் இருக்கிறாங்க. டிஓஎஸ் தேவ ஊழியர்கள் சங்கமம், அதில் உள்ள நூற்றி முப்பத்தொன்பது போதகர்களுடைய குடும்பம். இப்படி ஒரு பெரிய ஒரு குழு முயற்சி, ஒரு பெரிய டீம் எஃபோர்ட். ஸோ தயவு செஞ்சு ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட், நீங்கள் எல்லாரும் வாங்க. உங்களுடைய என்ன டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய இந்த நம்பரில் nine seven double eight double zero double zero four eight இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் சேர்ந்து வாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து எப்படி பிரதர் இவ்வளோ செலவு பண்ணி வருதுன்னா, ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் செங்கல்பட்டு, அங்கே மறைமலை நகர், இன்னுமாக அந்த பக்கம் எல்லா இடத்துலேருந்து வாங்க. இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எவ்வளோ பணத்தை நம்ம செலவு பண்ணுறோம். அன்றைக்கு ஒரு நாள் எல்லா குடும்பமாக வந்து என் அன்பு போதகர்கள் தயவு செய்து, என்னுடைய அருமையான போதக பிதாக்கள், அன்பு தகப்பன்மார், நீங்கள் வந்து உங்கள் சபையில் எல்லாரையும் குடும்பமாக கூட்டிடுவாங்க. இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் ஒரு கூட்டத்தை அன்றைக்கி வச்சிடாதீங்க. சிலருக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துடும், இங்கே நம்ம ஒரு கூட்டத்தை வச்சுட்டோன்னா இந்த டீம் எல்லாம் அங்கே போகாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அழிந்து போகிற ஜனங்கள், நம்ம கண்ணு முன்னாடி காணாமல் போகிற ஜனங்கள். இப்பவும் சொல்கிறேன், சில நேரங்களில் உங்களை நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி இன்விடேஷன் கொடுத்து கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுவோம். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, நாங்கள் ஏற்கனவே இந்த ஒரு குறிப்பிட்ட ஊழியத்தில் நாங்கள் இருக்கிறோம், அதுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம், நாங்கள் அப்படி வர முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய ஊழியங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் லெஜெண்ட்ஸ், அவங்கெல்லாம் சீனியர்ஸ். முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. கண்களுக்கு முன்பதாக காணாமல் போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசம், மூன்று கோடி ஜனங்களுடைய ரட்சிப்பு நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளுக்காக முன்னூற்றி முப்பது பிள்ளைகளினுடைய அந்த நலனை, அந்த பிள்ளைகளுடைய எஜுகேஷனை நம்ம எடுக்கணும். ஒரு பிள்ளைக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட். நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நான் வந்து பதினஞ்சாயிரம் அனுப்பி வச்சிடுறேன் அப்படி சொல்லாதீங்க. ஸ்பாட்டுக்கு வாங்க, அந்த பிள்ளைகளுடைய காரியங்களை பாருங்கள். உரிமை கொண்டாடுறீங்க நிறைய பேர், அந்த உரிமை எல்லாம் வேண்டாம். கர்த்தருடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய, அந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பெரிய பெரிய ஆலமரமாய் நிற்கக்கூடியவர்களை தாங்கி பிடிப்பதற்கு அந்த விழுதுகள் உண்டு. அந்த விழுதுகள் போதும், விழுதுகளை அந்த ஆலமரத்தை தாங்கி பிடிச்சிரும். ஆனால் எங்களைப் போல இப்போதான் வளர்ந்து வரக்கூடிய சின்ன தளிருக்கு வேற யார் உண்டு? நீங்கள் தான் உண்டு, நீங்கள் மட்டும்தான் உண்டு. உங்களை மாத்திரம்தான் நம்பி நாங்கள் இந்த எஃபோர்ட்டில் வந்திருக்கிறோம். இது ஒரு பெரிய முயற்சி. உங்கள் எல்லாரையும் மனதார அழைக்கிறேன். விசேஷமாக உங்களை விஷ் பண்ணி உங்களை இன்வைட் பண்ணுறதுக்காக அந்த வேப்பேரியில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங் ஸ்கூல் முன்னாடி நான் நிற்பேன். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களை எல்லாரும் இன்வைட் பண்ணுறதுக்காக நான் என்ட்ரன்ஸில் இருப்பேன். நீங்கள் எல்லாரும் வாங்க, நாம் இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். மறந்துடாதீங்க, அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அரசு விடுமுறை நாள்.
திங்கட்கிழமை காலை முதல் மாலை வரை எல்லா வித வித விதமான உணவுகள், எஸ்பெஷலி பிரியாணி, சிக்கன் பிரியாணிக்கான கூப்பன் ரெடியாக இருக்குது. பாடல்களுக்கு ப்ரியாரிட்டி பாஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த பாஸெல்லாம் நீங்கள் முதல்ல வாங்கிடணும். நான் அங்கே வந்து பாடிக்கிடுவேன் அப்படி சொல்ல முடியாது. முதல்ல பதிவு பண்ணி நீங்கள் பணத்தை கட்டிடணும். கட்டி நீங்கள் அந்த பாஸை வாங்கிடணும். அந்த பாஸை வாங்கிட்டீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். அதே போல் அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை குறித்த அந்த காரியமும் நீங்கள் அந்த பாஸ் இருக்குது, அதுக்காக தனியாக ஒரு கார்டு வச்சுருக்கிறாங்க, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாவற்றுக்கும் மேலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சுதந்திரம் நம்முடைய ஒருமனம், நம்முடைய அன்பு, நம்முடைய ஐக்கியம். வாங்க, நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்கலாம், துதிக்கலாம். நிறைய போதகர்கள், நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வருவாங்க, பெரிய பெரிய விஐபிகள் வருவாங்க. உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா பிரபலமானவர்கள் வருவார்கள். இந்த பிரபலமாகாத எங்களை தேடி பிரபலமான தேவ மனிதர்கள், நல்ல தலைவர்கள் வருவார்கள். அவர்கள் வருவது எதற்காக? நேபாள் என்ற ஒரு தரிசனத்திற்காக. அந்த ஒரு தரிசனத்தை தாங்கி பிடிப்பதற்காக எங்கள் அன்பு சகோதரர்கள், எங்கள் அருமை போதகர்கள், எங்கள் அருமை குடும்பங்கள் வருகிறார்கள். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை சென்னை வேப்பேரியில் உள்ள பெனடிக்ட் ஸ்கூல் வளாகத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் வசனத்தை குறித்து மாத்திரம் சிந்திப்போம். May God bless you.